உலகில் உள்ள புத்திசாலி நாயினங்களில் மூன்றாவது இடம் இந்த ஜெர்மன் ஷெப்பர்டுகளுக்கு தான். ஒன்பதிலிருந்து பதிமூன்று வருடங்கள் வாழக்கூடிய இவர்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஆகச் சிறந்த நண்பனாக இருப்பார்கள். உங்கள் குடும்பத்தினரிடமும் குழந்தைகளிடமும் அன்பாக பழகுவார்கள். நிச்சயமாக இவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். வாரத்திற்கு மூன்று முறையாவது இவர்களுடைய முடியை நீங்கள் பராமரிப்பு செய்ய வேண்டும். நல்ல ஒரு பாதுகாவலனாக விளங்கும் இந்த நாயினங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ஆபத்து என்றால் தங்கள் உயிரை கொடுக்க கூட முன்வருவார்கள். பராமரிப்பு செலவும் வாங்கும் செலவும் இந்த நாய்களுக்கு அதிகம்தான். நீங்கள் இந்திய நாட்டில் ஏதேனும் ஒரு இனத்தை இதற்கு மாறாக தேர்வு செய்ய வேண்டும் என்றால் ராஜபாளையம் சிறந்த தேர்வாக இருக்கும். இவர்களை வாங்கும் அளவிற்கும் வளர்க்கும் அளவிற்கும் பொருளாதாரம் இல்லை என்றால் தெருவோரங்களில் இருக்கக்கூடிய நாய்களை எடுத்து வளருங்கள். அவர்களும் ஆகச்சிறந்த நண்பர்கள்தான். பயிற்சி கொடுத்து அவர்களுக்கும் தடுப்பூசி கொடுப்பது மிகவும் அவசியம்.